Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது வெள்ளை புலி. இந்த வெள்ளை புலி என்பது வங்க புலி இனத்தில் உள்ள மரபணு மாற்றத்தில் இருந்து வந்த
அங்கிட்டு இருந்து ஓடி
இனம்.
30 நிமிஷம் ஓடி. அவ்வளோதான். அங்கிட்டு இருந்து ஓடினா 30 நிமிஷம்.
இதனுடைய நிறம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். உலக அளவில்
ஓ கத்து.
பல நூறு வெள்ளை புலிகள் பிடிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் சுமார் 100 புலிகள்
பரவாயில்லையா? அது கூட
இந்தியாவில் பிடிக்கப்பட்டுள்ளது.
இது ஆக்டிவ்ல இருக்கு. இவன் வருவாங்க.
இதனுடைய உடல் அமைப்பு
அது வந்து இதான் ஆக்டிவா இருக்கு.
மற்ற புலியை காட்டிலும் சற்று பெரியதாக இருக்கும்.
இவன் சொல்றாங்க கேளுங்க. அது விட உங்களுக்கு போனா எங்க போடுவாங்க.
நிறத்தில் சற்று வித்தியாசமாக இருப்பதால்
கொலையா
இதனை உயிரியல் பூங்கா, மிருகக்காட்சி சாலை
அந்தாலும் வராட்டம் 3 நிமிஷம் தள்ளி தான்.
போன்ற இடங்களில் காட்சிக்காக வளர்க்கப்படுகிறது.
வெளியில வந்துடலாமான்னு பாக்கல.
இந்த வெள்ளை புலி செம்மஞ்சள் நிறத்தில் உள்ள புலிகளுடன் இனப்பெருக்கம் செய்யும். அப்படி இனப்பெருக்கம் செய்தபோது
ஓடு.
குட்டிகள் 50% செம்மஞ்சள் நிறத்திலும் 50% வெள்ளை நிறத்திலும் குட்டிகள் பிறக்க
இது ஒயிட் டைகர்.
வாய்ப்பு உள்ளது.
இதற்கு பெயர் ஒயிட் டைகர், அதாவது வெள்ளை.
இந்த நிறத்தில் உள்ள புலியை
அது புலியா? இங்க இது புலியா இல்ல, டைகர்.
காடுகளில் பார்ப்பது சற்று அரிதாகவே இருக்கும்.
டைகர் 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 கிடையாது.
வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணி ஆளுங்கதை டிக்கு கொடுங்க. Okay friends.